புதுக்கோட்டை மாவட்டத்தில் பட்டியலின மக்கள் மீது நடத்தப்படும் வன்கொடுமைகள் மற்றும் சம்பவங்கள் குறித்து பெறப்பட்ட புகாரை தமிழ்நாடு சட்டமன்ற மதிப்பீட்டு குழுவினர் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கி நடவடிக்கை மேற்கொள்ளக்கூடியதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் எஸ் எஸ் பாலாஜி செய்தியாளர்களிடம் பேட்டியளித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் காலை முதல் தமிழ்நாடு சட்டமன்ற மதிப்பீட்டுக் குழுவை சேர்ந்த 10 உறுப்பினர்கள் மாவட்டத்தில் செய்யப்பட்டுள்ள வளர்ச்சிப் பணிகள் குறித்தான ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டனர். இதனை அடுத்து இன்று மாலை மாவட்ட ஆட்சியர் அருணா தலைமையில் மாவட்ட ஆட்சியரகத்தின் அனைத்து துறை உயர் அதிகாரிகளுடன் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் பொதுமக்களிடம் இருந்து பெறப்பட்ட மனுக்கள் மற்றும் பொதுமக்கள் கூறிய புகார்கள் பற்றி அதிகாரிகளிடம் விவாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் எஸ் பாலாஜி இன்று நடைபெற்ற ஆய்வு பணியின் போது தீண்டாமை சுவர் மற்றும் சுடுகாட்டுக்கான பாதை ஆக்கிரமிப்பு போன்ற பல்வேறு புகார்கள் தனக்கு கிடைக்கப் பெற்றதாகவும், இந்த புகார் மீது நடவடிக்கை எடுக்க இன்று வந்து வைத்திருந்த குழுவினர் அது சம்பந்தமாக விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க ஆட்சியரிடம் கேட்டுக் கொண்டதாக தெரிவித்தார். மேலும் மாவட்டத்தில் பட்டியலின மக்கள் மீது நடத்தப்படும் தொடர் வன்கொடுமை தாக்குதல் மாவட்டத்தை வன்கொடுமை நிறைந்த மாவட்டமாக அறிவிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் தமிழக அரசுதான் முடிவு எடுக்க வேண்டும் எனவும் மாவட்ட நிர்வாகம் இதில் எதுவும் செய்ய முடியாது எனவும் தெரிவித்தார். செய்தியாளர்கள் சந்திப்பின் போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் கரு வெள்ளை நெஞ்சம், இளமதி, அசோகன், தமிழ்ச்செல்வன் உள்ளிட்ட ஒன்றிய செயலாளர்கள், மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர பொறுப்பாளர்கள் உடனிருந்தனர்.
புதுக்கோட்டை மாவட்டத்தை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களும் இதிலே கலந்து கொண்டார்கள். பல்வேறு துறைகளுடைய செயல்பாடுகளை, அவற்றுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை கையாளுதல் தொடர்பான ஆய்வை நடத்திய போது பொதுமக்களிடமிருந்து வரப்பெற்ற மனுக்களையும் இந்த குழு பெற்று உரிய நடவடிக்கைக்காக தொடர்புடைய துறையினுடைய அலுவலர்களுக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் முன்வைத்தது, அனுப்பி வைத்தது. அந்த வகையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பல்வேறு கோரிக்கை மனுக்கள் தனிப்பட்ட நபர்களுடைய தேவைகளின் அடிப்படையிலும் அந்தந்த பகுதி மக்களுடைய தேவை என்கின்ற அடிப்படையிலும் மனுக்கள் வழங்கப்பட்டது. அவை என் மூலமாக மதிப்பீடுகள் குழு தலைவர் மாண்புமிகு அண்ணன் காந்திராஜன் அவரிடம் சேர்க்கப்பட்டது. அதன் மீது உரிய நடவடிக்கை எடுப்பதற்கான பணிகள் மேற்கொள்ளப்படும் என்று சட்டப்பேரவை அலுவலர்கள் குழுவும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகமும் உறுதியளித்திருக்கிறது. மிக குறிப்பாக வாணக்கன்காடு பகுதியிலே ஒடுக்கப்பட்ட மக்களுடைய மயானத்தை தனிநபர் ஒருவர் தன்னுடைய பெயரில் பட்டாவாக மாறியிருக்கிறது என்கின்ற ஒரு ஆவணத்தை மேற்கோள் காட்டி அந்த மயானத்தில் உரிய வகையில் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய சடலங்களை அடக்கம் செய்வதற்கு தடுத்து வந்த நிலையில் நேற்றைக்கு முன்தினம் அதே போன்று மறைந்த ஒருவருடைய சடலத்தை அடக்கம் செய்வதற்கு பல்வேறு வகையிலும் முட்டுக்கட்டையாக இருந்த நிலையில் மக்களுடைய போராட்டத்தின் எதிரொலியாக மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு அந்த சடலத்தை அடக்கம் செய்வதற்கான உரிய நடவடிக்கை எடுத்திருக்கிறது. ஆனால் இதற்கு பிறகு அதை அனுமதிக்க மாட்டேன் என்கின்ற நிலைப்பாட்டை அந்த தனியார் முன்னெடுத்து வருவதாகவும் அச்சுறுத்தி வருவதாகவும் அந்த பகுதி மக்கள், குறிப்பாக மாவட்ட செயலாளர் தோழர் இளமதி அசோகன் அவர்கள் அந்த கோரிக்கையை என்னிடத்திலே முன்வைத்தார். அது தொடர்பாக கூட்டத்திலேயே பேசி மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே கொடுத்திருக்கிறேன். மாவட்ட ஆட்சித்தலைவரும் உரிய வகையில அமைதி பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்து அதை தீர்த்து வைக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அதே போன்று இச்சடி பகுதியில, இச்சடி அண்ணாநகர் பகுதியில தனியார் ரியல் எஸ்டேட் அதிபர் ஒருவர் ஒடுக்கப்பட்ட மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியை ஏனைய பகுதிகளுடைய இணைப்பை துண்டிக்கின்ற வகையில் ஒரு சுவரை எழுப்பியிருப்பதாக, தீண்டாமை சுவரை எழுப்பியிருப்பதாக புகார் அளித்திருக்கிறார்கள். அதையும் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய கவனத்துக்கு கொண்டு சென்றிருக்கிறேன். அது தொடர்பான நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படும் என்று சொல்லியிருக்கிறார். அதே போன்று சில இடங்களில் டாஸ்மாக் கடைகள் மக்களுடைய விருப்பத்திற்கு எதிராக மக்களுக்கு பெரும் இடையூறு கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறது என்கின்ற மனுவும் பெறப்பட்டு அதையும் முன்வைத்திருக்கிறேன். டாஸ்மாக் தொழிலாளர்கள் டாஸ்மாகில விழுகின்ற அல்லது அங்கே வருகின்ற பாட்டில்களை கையாளுகின்ற பணியை மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற நிலையை ஏற்கனவே சில மாவட்டங்களில் அந்தந்த மாவட்ட நிர்வாகம் நடைமுறைப்படுத்தி வருகிறது. அத்தகைய நிலை புதுக்கோட்டை மாவட்டத்திலும் முன்னெடுக்கப்படுகின்ற நிலையில் நேற்றைக்கு டாஸ்மாக் தொழிலாளர்கள் அதற்கு போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். அந்த மனுவும் வரப்பெற்று அதையும் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய கவனத்துக்கு கொண்டு சென்றிருக்கிறோம். இது புதுக்கோட்டை மாவட்டம் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் இத்தகைய நிலையை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவரிடத்திலும் மாண்புமிகு அமைச்சர் அவரிடத்திலும் இது தொடர்பான கோரிக்கை மனுவையும் வைத்து இருக்கிறேன்.
மாவட்டம் முழுவதும் பட்டியலின மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் தொடர்ந்து நடைபெற்று வந்து பீஸ் கமிட்டிங்கிற பேர்ல தாழ்த்தப்பட்டவர்களை பேசி முடிச்சிடுறாங்க அதிகாரிகள். ஆனா மாவட்டத்தையே வன்கொடுமை மாவட்டமா அறிவிக்கிறதுன்னு தலைவர் கூட அது முன்னெடுப்பு அவர் கோரிக்கை வச்சிருக்காரு. இன்னைக்கு அலுவலர்களோட
அதை அறிவிக்க வேண்டிய பொறுப்பு அல்லது அதை அறிவிக்க வேண்டிய நிலை மாநில அரசுக்கு இருக்கிறது. மாவட்ட நிர்வாகமாக அதை அறிவிக்க இயலாது என்பது ஒன்று. தலைவர் அவர்கள் அதை பொதுவெளியில் தன்னுடைய நேர்காணல்களில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் தெரிவித்திருக்கிறார். அவருடைய கருத்தை அவருடைய வழிகாட்டுதலின்படி, அறிவுறுத்தலின்படி ஏற்கனவே சட்டமன்றத்தில் ஆதி திராவிடர் நலத்துறை மானிய கோரிக்கை விவாதத்தின் பொழுது நானே அதை பேசி பதிவு செய்திருக்கிறேன். அதிலும் குறிப்பாக இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் தான் சட்டத்துறை அமைச்சராக இருக்கிறார். அந்த வகையிலே அதை பேசி பதிவு செய்திருக்கிறோம். ஆகவே புதுக்கோட்டை மாவட்டம் நீங்கள் குறிப்பிட்டது போல பல்வேறு நிலைகளில் வன்கொடுமைகள் நிறைந்திருக்கிறது. இது போன்ற சம்பவங்கள் கூட, இன்றைக்கு நான் தெரிவித்த சம்பவங்கள் கூட, ஒரு இடத்துல மயானத்தை அனுமதிக்கவில்லை என்பதும், மற்றொரு இடத்துல தீண்டாமை சுவர் எழுப்பப்பட்டிருக்கிறது என்பதும் அது போன்ற குற்றச்சாட்டுகள் தான். ஆகவே மாவட்ட நிர்வாகம் உரிய வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். நீங்கள் சொன்னது போல அமைதி பேச்சுவார்த்தையில் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைகளை நசுக்கின்ற வேளையில் அல்லது அத்தகைய செயல் திட்டத்தில் சில இடங்களில் அதிகாரிகள் செயல்படுவது என்பது அப்பட்டமான உண்மை. ஆனால் அத்தகைய நிலையை எதிர்த்து களம் காணுகின்ற நிலையில்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறது. இங்கேயும் அத்தகைய நிலை வராமல் இருப்பதற்கு, உரிய உரிமையை நிலைநாட்டுவதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும்.